ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம்.
என் விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ட்டாண்டா.
என்ன பள்ளேடிமட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளெல்லாம் திருடு போகுது, வண்டியெல்லாம் திருடு போகுது.
இங்க வராங்கிறாங்க பாரு, அப்படியே போய் சுட்டுறான் அவன்.
இங்கே ஆசிரமம் வச்சுருக்கேன், அங்கே ஆசிரமம் வச்சுருக்கேன், கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போய் சொல்லி ஃப்ராட் வேலைலாம் பண்ணுறாங்க.
ஒரு ஆசிரமம் மகேஷா இந்த ஆசிரமம்
எங்கள் ஊரில் நிறைய அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு.
வந்து அன்னைக்கு அவங்க பாப்பா சொல்கிறாங்க, உன் ஆசிரமத்துக்கு உன் ஆசிரமத்தில் எனக்கும் தூரம் எதுனா
எல்லோரும் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. யார் எது வந்தாலும் தெரிஞ்சவங்களா இருந்தால் மட்டும் பேச்சு கொடுங்க. இப்போ வந்து ஒரு நகை ஒன்று வந்து திருடு போயிட்டு இருக்குது, சரிங்களா? எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க, பத்திரமா இருங்க.
அந்த ஆசிரமத்துக்கு போகலாம்டா அப்படின்னு சொன்னாங்க எல்லாம்.
ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு துணி இழுத்து தையல் தைச்சி சித்தாள் வேலைக்கெல்லாம் போயிட்டு நம்மலாம் நகை நட்டெல்லாம் சேர்த்து வச்சுருப்போம்.
அப்புறம் அவன் ஏற்கனவே வந்து ஒருத்தன் பேர் கேட்டுமா அப்படின்ட்டான்.
எல்லாமே ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து வச்சுருப்போம்.
உண்மையான பேர் அவன் பேர் சொன்ன உடனே அவனுக்கு அவரு அவனுக்கு ஏதோ சின்ன வயசுல அப்படியே வராங்க முருகா வந்துட்டான்.
எடைமேட்டில் எல்லாமே சரி, எல்லா ஊர்லேயுமே சரி. அதனால் வந்து நம்மளுடைய பொருள் வந்து பத்திரமா வச்சுக்கணும், சரியா? முருகா, என்ன முருகா புது புது ட்ரெண்டிங்காக வருது, முடியல முருகா.
அப்படியே சுட்டு வந்து அப்படியே அடிச்ச மாதிரி வரான். பார்த்தா அவன் அங்கே தான் வரான்.
அவங்களெல்லாம் நல்லபடியாக வேலை செஞ்சு சாப்பிட வை முருகா. எங்களோட வயிற்றுலலாம் அடி வேணான்னு சொல்லு முருகா. நம்மளுடைய மக்கள் எல்லாருமே உஷாராக இருங்க, யாருக்கிட்டையும் பேசாதீங்க, தெரிஞ்சவங்கள மட்டும் பேசுங்க, சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வரட்டுமா? பாய்.